IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று சென்னை டி நகர் வாணி மஹால். உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.
பௌத்தத்தில் சில தியான மதங்களில் சில விஷயங்களை சிறப்பாக சொல்லியிருப்பாள். அவள் என்ன பண்ணுவான்னா, ஒரு பொருளை மனசுக்குள்ளே தியானம் பண்ணி தியானம் பண்ணி மற்ற பொருளை எல்லாத்தையும் மறந்துடுவான். அதுக்கப்புறமும் நம்ம தியானம் தொடர்ந்து தியானத்தில் ஈடுபட்டால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய சூன்யம் வரும். அந்த சூன்யத்துக்கு அப்புறமும் நீங்கள் தியான பயிற்சியை கொண்டீங்கன்னா பூர்வ ஜென்ம ஞாபகம் வரும். அப்படி அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்துருது அப்படின்னா நினைவுகளை ஒரே தொடர்பாக செலுத்துவது, நினைவு அலைகளை அப்படி செலுத்துறது தான் ரூப தியானம்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். சொர்க்கம்ங்கிறது மேலே இருக்கிறதா நம்பப்படுற ஒரு உலகம். கிழக்க போகும், மேற்க போகும், வடக்க போகும், தெற்க போகும், தேர் தேர். ஆனால் மேல் நோக்கி செல்லும் தசரதனுடைய தேர். அப்படி மேலோக்கியும் போகும், கீழேயும் போகும். அதனால தசரதகான்னு ஒன்று பேர். இந்த இடத்துல தான் இந்த கதை கரு, அதனால் நாம் பெறும் தகவல். அது மாதிரி சூட்டாக தான் இருக்கும் ஆன்மீகம்லாம். அந்த சூட்டு பொருளுக்கு பின்னாடி தலைநகரத்தில் வேலை பார்த்தவனை கொண்டு போய் ஒன்றுமே இல்லாமல் ஒரு கிராமத்தில் போடுற மாதிரி அந்த கோவத்தில் சொர்க்கத்துலேருந்து கீழே வரா, அது தலையில் சிவபெருமான் தாங்குறார். அதுதான் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதர் அப்படின்னு அந்த கங்கையை தலையில் வச்சு முடிகிறார். பகீரதி என்று சொல்லக்கூடியவள் ஆன்ம நலனை தரக்கூடியவள், பாம்பு உடலை தரக்கூடியது. உடல் ஒரு உடல்லேருந்து உள்ளே போகும், திருப்பி வெளியில் வரும். இந்த பனிதரும் திங்கள் அப்படிங்கிறது அறிவு வளர்ச்சி மற்றும் நினைவு குறைவு, அதான் மந்தமாக இருக்கிறது. இந்த மூணுத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்தீங்கன்னா
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஐயா வணக்கம்.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. ஐபிசி நேயர்களுக்கு நமஸ்காரம். இப்போ வந்து
மறதி இல்லாம ஞாபக சக்தி நம்ம எல்லாருக்கும் ஓங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு Abirami Samayam நமக்கு சொல்ற விஷயம் என்னங்க?
ஞாபக சக்தி அப்படிங்கிறத அதிகப்படுத்துறதுக்கு வேதங்கள்லேயே நிறைய குறிப்பு சொல்கிறாரு. Abirami Samayam வந்து வேதத்தை வந்து வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு அப்படின்னு சொல்லுவார் ஒரு பாடலில். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த வேதத்தில் வேத விஸ்மரண மந்திரானே ஒரு மந்திரம் இருக்குது வேதத்தில். அந்த மந்திரத்தோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, மறதி இல்லாமல் இரு. விஸ்மரணம், ஸ்மரணம்னா நினைக்கிறது, விஸ்மரணம் அப்படின்னா மறந்து போகிறது. வேத விஸ்மரணம் மறந்து மறக்காமல் இருக்க ஞாபக சக்தி அதிகப்படுத்துறதுக்கு வேத விஸ்மரண மந்திரா அப்படின்னு ஒரு தனி ஒரு மந்திரமே இருக்குது. நம்மளுடைய அபிராமி அந்தாதியில் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, அவர் வேதத்தில் வேதத்தில் அந்த மந்திரம் இருக்குன்னு சொல்லிவிட்டார். அதே மாதிரி ஆகமத்தில் மேதா தட்சிணாமூர்த்தி மந்திரம்னு தனியாக இருக்குது. அவர் அந்த பரம ஆகம பத்ததின்னு சொல்லுவார். ஆகமத்தையும் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தான் பரிந்துரைக்கிற நூலாக அந்த அபிராமி அந்தாதி பரிந்துரை பண்ணுறது. ஆகமத்தை ஏற்றுட்டு இருக்கார் அவர். அந்த ஆகமத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, மேதா சக்தி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் பண்ணினாலும் அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், நான் எங்கே போகிறது, எனக்கு வந்து அபிராமி அந்தாதியில் ஒரு பாடல் அபிராமி சமயத்தை கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லிட்டேன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னா, மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. இந்த பொருந்துக அப்படிங்கிற வார்த்தை இருக்கும் இல்லையோ, இதயத்து உள்ள சுவாமியையும் அம்பாளையும் இருக்க வைக்கிறார். அதுதான் அதில் சிறப்பு. பொருந்துகவே, மனசுக்குள்ளே எப்போவுமே இரு, பொருந்த வைக்கக்கூடிய அது வந்து உள்ளே உட்காந்துருத்துனா எதுவுமே மறக்காது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். பௌத்தத்தில் சில தியான மதங்களில் சில விஷயங்களை சிறப்பாக சொல்லியிருப்பாள். அவள் என்ன பண்ணுவான்னா, ஒரு பொருளை மனசுக்குள்ளே தியானம் பண்ணி தியானம் பண்ணி மற்ற பொருளை எல்லாத்தையும் மறந்துடுவாள். அந்த ஒரே பொருளை நினச்சி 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 உள்ளுக்குள்ளே தியானம் பண்ணுவாள். அந்த உள்ளுக்குள்ளே போகும்போது ஒரு ஒரு லிமிட்ல என்ன நினச்சோம் என்ன நினச்சி நினைக்கணும்னு உட்கார்ந்தோங்கிறது கூட தெரியாது. அதுக்கப்புறமும் நம்ம தியானம் தொடர்ந்து தியானத்தில் ஈடுபட்டால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய சூன்யம் வரும். அந்த சூன்யத்துக்கு அப்புறமும் நீங்கள் தியான பயிற்சியை கொண்டீங்கன்னா பூர்வ ஜென்ம ஞாபகம் வரும். அப்படி அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்துருது அப்படின்னா மரண பயம் ஜனன பயம் ரெண்டும் இருக்காது. இந்த மரண பயங்கிறது இருக்காது. அவ்வளோ சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இந்த தியானம் ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும்னு சொல்லுவாங்க. அப்போ தியானம்னா என்ன?
தியானம்னு சொன்னீங்க ஐயா. இப்ப நாங்கெல்லாம் வந்து காலையில எழுந்து வந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தாலே வந்து அந்த மனசை வந்து ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து வரவே மாட்டேங்குது.
ம்
ஏதாவது ஒரு யோசனை வந்து வந்துகிட்டே இருக்கு. அப்ப இதுக்கு வந்து என்ன பண்ணணுங்க?
ஆ ஆ அந்த யோசனையை மட்டுப்படுத்துவதற்காக தான் அந்த யோசனையை ஒரு கதியில் நினைவுகளை ஒரே தொடர்பாக செலுத்துவது, நினைவலைகளை அப்படி செலுத்துறது தான் ரூப தியானம்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். அதை என்ன சொல்கிறாருன்னா, அவர் இப்போ இந்த மனிதரும் தேவரும் மாயாமுனிவரும் இந்த பாட்டில் சொல்லும்போது பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் அப்படின்னு மூணு வார்த்தையை சொல்லியிருப்பார். இந்த உருவம் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனுடைய தலைமையில் இருக்கும். அந்த கங்கை வந்து அவளுக்கு பேர் தான் பகீரதின்னு பேர். பகீரதன்கிறவன் ஒரு பெரிய ராஜா. அந்த ராஜா வந்து ஒரு பெரிய ஒரு கங்கையினுடைய கதையை ஒரு இடைவிடாத ஒரு முயற்சி, மனிதனுக்கு எப்பேற்பட்ட முயற்சி இருக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு சொல், இந்த பகீரதியும் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்குள்ளே எவ்வளோ பெரிய முயற்சி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். அதாவது ஒரு ராஜா, அந்த ராஜா வந்து நூறு அஸ்வமேத யாகம் பண்ணினால் அவர் சொர்க்கத்துக்கும் போகலாம். சொர்க்கம்ங்கிறது மேலே இருக்கிறதா நம்பப்படுற ஒரு உலகம். கிழக்க போகும், மேற்க போகும், வடக்க போகும், தெற்க போகும், தேற்கு தேர். ஆனால் மேல் நோக்கி செல்லும் தசரதனுடைய தேர். அப்படி மேலோக்கியும் போகும், கீழேயும் போகும். அதனால் தசரதகான்னு அவனுக்கு பேர். அந்த மாதிரி ஒரு யாகம். அந்த யாகத்தை வந்து பண்ணினான்னா அவனுக்கு ஒரு தெய்வீக ஆற்றல் ஏற்படும். அந்த தெய்வீக ஆற்றலை கொண்டு அவன் மேல் நோக்கி செல்லலாம். அதனால் ராஜாக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம தமிழில் கூட முது குடுமி பல் யாகசாலை அப்படின்னு ஒரு பாடல், ஒரு செம்மொழி, அது எழுதினவனுக்கு பேர் பல் யாகசாலை அப்படின்னா, யாகசாலை அந்த காலத்தில் யஜ்ஞம் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த யஜ்ஞத்தினால சில விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்படு அந்த பூஜையெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு முறை இருந்திருக்கு. அந்த முறையை பின்பற்றுகிற பொழுது இந்த பகீரதிங்கிற வார்த்தையை சொல்கிறேன். அந்த பகீரதிங்கிற சொல்லு வந்து கங்கையை குறிக்கும். ஏன் அந்த வார்த்தையை சொல்லுதுன்னு, அது மாதிரி ஒரு ராஜா ஆசைப்பட்டு தொண்ணூற்றி ஒம்பது யாகம் முடிச்சுட்டான். இப்போ அவன் வந்து இந்திர பதவியை அடையலாம். இப்போ பதவி எப்பொழுதுமே கொஞ்சம் சில விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனையான ஒரு சூழலில் இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
அது மாதிரி இந்திரன் தன்னுடைய பதவியை பாதுகாத்துக்கிறது, என்னடா என்ன மாதிரியே இவன் பண்ணிட்டான், அதை இவன் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு தந்திரமாக ஒரு யோகம் பண்ணுறான். அதில் அஸ்வமேத யாகம்னா என்னென்னா, ஒரு குதிரை, அந்த குதிரைக்கு மரியாதை கொடுத்து அதுகளுடைய சேனாபதி எல்லாரையும் அனுப்புவாங்க. அந்த குதிரை எது வரைக்கும் போகிறதோ அது அவளுக்கு, அந்த தேசம் அவளுக்கு அடிமை. அந்த ராஜா வந்து அந்த குரு அந்த குதிரைக்கு வந்து வணக்கம் வைக்கணும். அப்படி வைக்கலை அப்படின்னா அதை எதிர்த்து ஜெயிக்கணும். இவா யாகம் பண்ணுவாள் இங்கே ஒரு இடத்துல. அந்த யாகம் வந்து அவ எந்த அளவுக்கு அந்த குதிரை போய் சுற்றிட்டு வரதோ அந்த அளவுக்கு அவளுக்கு அந்த ராஜாங்கம் சொந்தம். அப்படி இல்லைன்னா எதிர்த்து இவா சண்டை போட்டு அதை ஜெயிச்சாதான் அந்த யாகம் முடியும். அந்த மாதிரி தொண்ணூற்றி ஒம்பது யாகம் பண்ணி ஜெயிச்சு நூறாவது யாகம் பண்ணால் அவன் சொர்க்கத்துக்கே போகலாம். இந்திரனுடைய பதவியே அவன் பெறுவான். அவனுக்கு அந்த ஆற்றல் வந்து அந்த யஜ்ஞத்துலேருந்து கிடச்சிரும். அப்போ இவன் அடைய போகிறான்னு சொன்னோன்னா இந்திரன் என்ன பண்ணான், அந்த குதிரை இருக்குல்ல அதை வந்து அடக்க முடியாது அவனால். அவனுக்கு அது ஒவ்வொரு யாகம் பண்ணும்போது அந்த ஆற்றல் அதிகமாகிட்டே போகும். அந்த ஒரு தெய்வீக ஆற்றல் வரும்னு சொல்லுவான். அதில் என்ன பண்ணுறான்னா, இந்த யா இந்த யாக குதிரையை கொண்டு போய் பாதாள உலகம், ரொம்ப யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல ஒரு கபில முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவர் அமைதியாக தபஸ் பண்ணியிருக்கார். சத்தமே இல்லாத இடத்துல போய் இந்த குதிரையை கட்டிட்டு போயிடறான். இந்த குதிரை வந்து அஸ்வமேத யாகத்துக்கு உரியது. அதை வந்து நேச்சுரலி முறைப்படி சண்டை போட்டு அது ஜெயிக்கணும். அப்படிலாம் இல்லாமல் கோழத்தனமாக அதை அந்த மாதிரி பண்ணிட்டு விட்டான். வம்பு இழுத்து மாட்டி விடுறதுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அந்த முனிவர் ஆசிரமத்தில் கொண்டு போய் கட்டிவிட்டான்.
அந்த ராஜாவுக்கு சகரன்னு பேர். அந்த ராஜாவுக்கு அந்த சகர புத்திரர்கள் அறுபதனாயிரம் பேர். அவனுக்கு எத்தனை பேர்? அறுபதனாயிரம் பேர். இந்த கதை இந்த கதைக்குள்ளே நீங்கள் அறுபதனாயிரம் பேரான்னு கேட்கக்கூடாது. இது உள்ள ஒரு கருத்து இருக்குங்கிறது தான் நான் புரிய வைக்கிற முயற்சி. இந்த பகீரதிங்கிற சொல் இருக்குல்ல, அந்த சொல்லுக்குள்ளே எவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது, நம்ம எப்படி விடாமுயற்சியோடு இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அறுபதனாயிரம் பேர் சகர புத்திரர்கள். அவர் என்ன பண்ணால், எங்கே பார்த்தாலும் அந்த குதிரையை காணும். அப்புறம் ஒரே ஒரு முனிவர் சொன்னார், இந்த மாதிரி கபில முனிவர் பாதாள லோகத்தில் தபஸ் பண்ணிட்டு இருக்கார், அந்த இடத்துல குதிரை கட்டியிருக்கு அப்படின்னா அறுபதனாயிரம் பேரும் சேர்ந்து தோண்டினான். அப்படி தோண்டப்பட்டது தான் சகர புத்திரர்கள் தோண்டியதுனாலே சாகரம். அதனால தான் கா கடலுக்கு பேர் சாகர் அப்படின்னு கடலில் சொல்லுவாள். சாகரம் சகர புத்திரர்களாலே தோண்டப்பட்டதுன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல ஒரு அமைதியாக இருந்து தபஸ் பண்ண இடத்துல திடீர்னு அத்தனை பேரும் உள்ளே போனால் அந்த முனிவர் மிகப்பெரிய தபஸ்வி, அவர் சம்மந்தமே இல்லை, அந்த குதிரைக்கு அவர் ஆசைப்படலை, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீ எப்படி இந்த குதிரையை இங்கே கட்டின அப்படின்னு இவன் அவன்கிட்ட போய் இந்த ஆளுவ சண்டை போடும்போது, வழக்கமாக அந்த குதிரை எந்த இடத்துல கட்டியிருக்கோ அவளை ஜெயிக்கணும், அதனால் அவன் சண்டை போட்டான். அவர் பார்த்தார் முனிவர், ஒரே பார்வையில் அத்தனை பேரையும் சாம்பல் ஆக்கிட்டார். போனவன் அந்த யாகம் பண்ணவனை தவிர பாக்கி எல்லாரும் சாம்பல். அப்போ திருப்பியும் அந்த யாகம் வந்து அதோடு நின்று போனது. அதுக்கப்புறம் அவன் தலைமுறையில் வரக்கூடிய ராஜா இந்த பகீரதன்கிறவன், அவனுக்கு வாரிசு இல்லை. இவன் போய் அவனுடைய குருநாதர்கிட்ட கேட்குறான், எனக்கு வாரிசு இல்லை, வாரிசு இல்லாத பிரச்சனையை நான் தீர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி உன்னுடைய பித்திருக்கள் முன்னோர்கள் தோஷம் இருக்குது, அதனால் அந்த எலும்பெல்லாம் இன்னும் நனையாமல் இருக்குது, அதை வந்து கங்கையை கொண்டு வந்தால் தான் அந்த பித்திருக்களுக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும், அது மாதிரி இருந்தால் உனக்கு புத்திரர்கள் என்ன உருவாகும், இல்லைன்னா அந்த தோஷத்தினால வராதுன்னு. அப்போ கங்கையை கொண்டு வரதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். கங்கை சொர்க்கத்தில் இருக்காப்ப, நீ அவளை குறித்து இந்திரனை குறித்து தபஸ் பண்ணணும்னு. ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த இடத்துல தான் இந்த கதை கரு, அதனால் நாம் பெறும் தகவல். அது மாதிரி சூட்டாக தான் இருக்கும் ஆன்மீகம்லாம். அந்த சூட்டு பொருளுக்கு பின்னாடி பெரிய ரகசியம் இருக்கும், அதை பற்றி நம்ம விசாரம் பண்ணல. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா ஞாபக சக்தி, அதை வளர்த்துக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது தான் நம்ம கேட்குறோம். அதுக்கு இந்த கதையெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறோம். அந்த ஒவ்வொரு மூர்த்திக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்குது. இந்திரனோட ஆட்சியில் இருக்கான், இந்திரனை குறித்து தபஸ் பண்ணுறான். இந்திரன் சொல்கிறான், நதி ஓடுறதே தவிர என்னோடய கண்ட்ரோலில் அது இல்லை, அது வந்து விஷ்ணு கிட்டே இருக்குது. விஷ்ணுவை போய் தபஸ் பண்ணுறான். விஷ்ணு சொல்கிறார், நீ கங்கையை வர சொல்லலாம், சொர்க்கத்தில் இருக்கிற நதி பூலோகத்து பூலோகத்தில் இருக்கான் அவன், பூலோகத்துக்கு வர சொல்லணும்னா அவன் வந்த வேகத்துக்கு பூமியே சிதறிடும்டா, அவ்வளோ ஆற்றல். ஒரு தண்ணி மேலேருந்து கீழே வந்தால் அந்த ஆற்றல் இருக்குன்னு அப்போவே ப்ரூவ் பண்ணியிருக்கான் பாருங்கள் புராணத்தில். இப்போ நம்ம மேட்டூர் அணையிலேருந்து தண்ணி மேலேருந்து கீழே வரும்போது அதுலேயே மின்சாரம் எடுக்கிறான். அந்த மாதிரி மேலேருந்து ஒரு பெரிய ஆற்றல் கீழே வந்துன்னா எல்லாத்தையுமே அழிச்சிட்டு போயிடுவா, அது தாங்கக்கூடிய சக்தி சிவனுக்கு ஒண்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த சிவனை குறித்து தபஸ் பண்ணுறான். முதல்ல இந்திரன், அப்புறம் விஷ்ணு, அப்புறம் விஷ்ணுகிட்டேருந்து சிவன். அப்போ சிவனை குறித்து தபஸ் பண்ணோன்னே அங்கேருந்து ரொம்ப வேகமாக கங்கை வரா. ஏன்னா இங்கே சிவன் எல்லாத்துக்கும் மேலானவர். ஒரு அந்த அம்மாவே வராது, அது ஒரு ஆணவம். அது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஓஹோன்னு இருந்தவன் சா கீழே இறங்கி வரா மாதிரி, ஒரு தலைநகரத்தில் வேலை பார்த்தவனை கொண்டு போய் ஒன்றுமே இல்லாமல் ஒரு கிராமத்தில் போடுற மாதிரி அந்த கோவத்தில் சொர்க்கத்துலேருந்து கீழே வரா. அது தலையில் சிவபெருமான் தாங்குறார். அதுதான் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதர் அப்படின்னு அந்த கங்கையை தலையில் வச்சு முடிகிறார். வானத்திலே வந்ததுன்னா பூமி அத்தனை பேரையும் அழிச்சிருக்கும். அது அந்த வேகம், அவ்வளோது வேகம். அதை ஜடைக்குள்ளே வச்சு கட்டிடுறார்.
கங்கையவே வந்து சடையில முடிஞ்சிட்டார்.
சடைக்குள்ளே வச்சு கரந்தானைன்னு சொல்லுவார். அப்படி கட்டி விடுவார். ஒரு சொட்டு தண்ணி வெளியில் வரல. அப்படின்னா ஜடை எப்படி இருக்கும் பார்த்துக்கோ, எவ்வளோ அடர்த்தியாக இருக்கும் பாருங்க. கங்கை வந்து கோவப்படுறவ, அடிச்சு சொல்லிட்டுன்னு வர்றா. ஆனால் அது எல்லாத்தையுமே மேலே கட்டி விடுறார் சுவாமி. அப்படி கட்டிட்டு அந்த விஷயத்தை அவர் விட மாட்டேங்கிறார். அப்போ திருப்பியும் தபஸ் பண்ணுறான், பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு ஒரே ஒரு கற்றை சடையை வந்து அப்படி வெளியில் எடுத்து விட்டுருவான். அந்த தாவு கங்கைன்னு சொல்லுவார். இதே அபிராமி பட்டர் சொல்லுவார், தாவு கங்கை கீழே அந்த ஃபோர்ஸு தண்ணி வந்த ஃபோர்ஸ் அப்படி மேலே தாவி கீழே விழும். அந்த தாவு கங்கைன்னு அந்த கங்கை பூலோகத்தில் வரும்போது அப்போவும் அவள் கடுப்பில் இருக்கா. அந்த முனிவர் ஆசிரமத்தை தேவையில்லாமல் போய் அவள் ஆத்தோரத்தில் இருப்பாள், அதை கலைச்சி விட்டுறா. அவர் என்ன பண்ணுவார், ஆச்சமனம் பண்ணிடுறார். அதை எடுத்து குடிச்சிடுறார் அவர். அந்த கங்கை ஜலத்தை குடிச்சிட்டார் அவர். அவர் அவ்வளோ பெரிய வல்லமை மிக்கவர். அப்போ அவர் காலில் விடுறான் திருப்பியும். அவருக்கு ஒரு தபஸ் பண்ணி அப்புறம் அவர் வந்து அதை காது வழியாக வெளியில் விடுறார். வெளியில் விட்டு அது திருப்பியும் அந்த லோகத்துக்கு போகிறது. அப்போ எல்லாருடைய விஷயங்களையும் பூர்த்தி ஆறுது. இந்த கதையை நீங்கள் மனதிலே கொண்டால்தான் பகீரதிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்த முடியும். இப்போ அந்த ராஜா இருக்கான்ல, இந்த ராஜாவினுடைய முயற்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ எவ்வளவு காலம் அவன் திருப்திப்படுத்தியிருக்கான் பாருங்க. பிரம்மாவை கும்பிட்டு, இது விஷ்ணுவை கும்பிட்டு, இந்திரனை கும்பிட்டு, ஜன்னுமுனிவரை கும்பிட்டு, பரமேஸ்வரனை கும்பிட்டு, இவ்வளவு பேரையும் தாண்டி அவளுடைய கோபத்தை சமானம் பண்ணி அவனுக்கு வாரிசெல்லாம் ஒரு அது பகீரதி. அதனால அவளுக்கு பாகீரதின்னு பேர். அது முயற்சியை குறிக்கிறது. அதாவது நிலவை சொல்கிறார். அந்த நிலவுல என்ன ஒரு பண்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளரும் தேயும், இல்லாமல் போகும், முழுவதுமாய் நிறையும். அப்படி தானே? ஒரு ஒரு நாளைக்கு ஒன்றுமே இருக்காது, அமாவாசை புரிஞ்சுதுரா இனிமேல் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சோம். ஆனால் திருப்பி பார்த்தா என்ன ஆகிடும், பூர்ண பூர்ண நிலவாக இருக்கும், வளரும் தேயும். அப்போது இது இது அப்படியே நிப்பாட்டி. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, பனிதரும் திங்களும் பகீரதியும் பாம்பும். இந்த இடத்துல பாம்புங்கிற விஷயத்தை எதை சொல்கிறார் அப்படின்னா, உடல் இருக்குல்ல, பாம்பு வந்து வெவ்வேறு பொருளில் சிற்பி சொல்லுவாங்க, ஒவ்வொன்றும் ஒரு கருத்துடையது. இந்த இடத்துல பாம்பு என்ன பண்ணுவோம்னா, மேலே இருக்கிற சட்டையை கழட்டும், கழட்டிட்டு அப்படியே வெளியில் அந்த தோல் உரிக்கக்கூடியது அந்த உடல். இப்போ இந்த பகீரதி என்று சொல்லக்கூடியவள் ஆன்ம நலனை தரக்கூடியவள், பாம்பு உடலை தரக்கூடியது. உடல் ஒரு உடல்லேருந்து உள்ளே போகும், திருப்பி வெளியில் வரும். இந்த பனிதரும் திங்கள் அப்படிங்கிறது அறிவு வளர்ச்சி மற்றும் நினைவு குறைவு, அதான் மந்தமாக இருக்கிறது. இந்த மூணுத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கருத்து புரியும். பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதர். அப்புறம் அந்த வார்த்தையை ஒன்றா சேர்த்தா தான் உங்களுக்கு அந்த பொருள் புரியும்.
என்னன்னா, இந்த ஆன்மாவானது இந்த உடலுக்குள் புகுந்து இந்த உடம்புக்குள்ளே வந்துருத்துன்னா நம்ம வாழறோம். அப்படி வாழ்கிறதுனால நம்மளுடைய அறிவு ஏறும். சின்ன குழந்தையா இருக்கும்போது எதுவுமே தெரியாது. நூறு வயசு ஆகும்போது எல்லா விதமான அறிவு, ஒரு அறுபது வயசு வரைக்கும் எல்லா விதமான அறிவும் நமக்கு இருக்கும். அப்புறம் அந்த அறிவெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த உறுப்புகள்லாம் தேய தேய நினைச்சு நினைவெல்லாம் போயிடும். அப்போ தேயும் வளரும். அப்போ அறிவை தான் அவர் என்ன சொல்கிறாரு, நிலாவோட சொல்கிறார். அப்போ நினைவு அலை அப்படிங்கிறது இந்த இடத்துல ஞாபக சக்திக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், இந்த பாட்டை கொண்டு போய் நீங்கள் எதுக்கு அதில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரணம் மறத்தல், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்னா, மனிதன் விழிக்க ஆரம் விழித்து விட்டால் நினைவு வேலை செய்யும். அந்த நினைவு வேலை செய்யலைன்னா தூங்குறான் அர்த்தம். அந்த நினைவு வேலை செய்யணும்னா ஐம்புலன்களையும் இணைக்கின்ற மனம், மனது தான் நினைக்கின்ற தொழிலை கொண்டது. அந்த மனதுக்குள்ளதான் இந்த ஆற்றல், நினைவாற்றல்ங்கிற சக்தி இருக்குது. அந்த மனதை குறிக்கிறது தான் இந்த பிறை. அந்த பிறையில் இந்த உடலோடு சார்ந்து புலனோட பொருந்தினாதான் மனது கருத்து. மனதுங்கிறது உள்ளே இருக்கிறது, புரியுதா? அறிவுங்கிறது வெளியில் இருக்கிறது. நான் வந்து உங்களை காட்சியாக பார்க்கணும். எனக்கு கண்ணு தெரிஞ்சால் அந்த நான் உங்களை பார்த்து நீங்கள் ஒரு பெண் என்னை பேட்டி எடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு என் மனசுக்குள்ளே அறிவுக்குள்ளே உள்ளே திணிக்கிறோம். அப்போ தான் இந்த மனசு வந்து இங்கே உட்காந்துருக்கேன்னு அது புரிஞ்சுக்கும். அப்போ மனது உள்ளே இருக்கிறது. அப்போ வெளியில் வெளியே எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கான் பாருங்கள், பனிதரும் திங்களும், அந்த மனதை குறிக்கின்ற சொல் அது வந்து உள்ளே இருக்கிறது. இது உடல். இந்த பாம்பு வந்து உடலை குறிக்கும். வெறும் பாம்புன்னு நீங்கள் எடுத்துக்கூடாது. கங்கை அப்படின்னா ஆன்ம நலனை குறிக்கும். ஆன்மான உயிர். இந்த உயிர் தான் அறிவை வளர்த்து கொள்வதற்காக ஒரு பிறவியை எடுத்து அந்த பிறவியின் மூலமாக ஓ ஒவ்வொரு உரிவா. மாணிக்கவாசகர் சொல்லுவார், பேயாய் கணங்களாய் பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் தேவராய் மனிதராய் எல்லாம் சொல்லுவார். அது வந்து அப்படியே ஒவ்வொரு பிறவிக்காக ஒவ்வொரு அறிவு ஏறும். நத்தையும் மூரலும் ஈரறிவினதே அழகாக சொல்லுவார் தொல்காப்பியர். ஒவ்வொரு அறிவாக மேலே ஏறும். அந்த அறிவு உடல் எடுத்து வெளியில் விடும்போது உடம்பு போயிடும், ஆனால் அதோட அறிவு அதில் இருக்கும். அந்த உணர் ஒன்றோடு இரண்டு, அவற்றோடு மூன்று, அவற்றோடு நான்கு அப்படின்னு அழகாக சேர்த்துன்னு போவார். அப்போது இந்த யாக்கையினுடைய பிரயோஜனமே நினைவாற்றல் தான். எதுக்கு இதை சொல்கிறேன்? ஆன்மா நினைவாற்றலை பெற வேண்டும். அது என்னவா இருக்க மறந்துருத்த. இப்போ தான் ஒரு உடல் என்று நினைத்து கொண்டிருக்கிறது. இந்த ஆன்மா வேறு, இந்த உடல் வேறு. எந்த உடலை நாம் நினைக்கிறோமோ அதுவாக நான் நினைத்து கொண்டிருப்பேன். நான் ஆண், நீங்கள் பெண், அப்படிதானே? ஆனால் ஆன்மா ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். அது ஆணுமல்ல பெண்ணுமல்ல, அந்த அதனுடைய விஷயம். அப்போ இந்த இடத்துல நான் ஞாபக சக்திங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்மாவில் பதிந்திருக்கக்கூடிய அழியாத அடுத்த பிறவிக்கும் செல்லக்கூடிய பண்புடைய. அப்போ பூர்வ ஜென்மத்தில் ஞாபகம் இருக்குமே, அப்போ எனக்கு போன ஜென்மத்தில் வந்ததெல்லாம் இந்த ஜென்மத்தில் ஞாபகம் இல்லையேன்னு கேட்டால் அதுக்கு உதாரணம் பாருங்க. பேங்க்கில் வந்து நம்ம பணம் போட்டிருப்போம், எடுத்திருப்போம். அந்த போட்டது எடுத்ததுக்கு ரெக்கார்டு இருக்கும். ஆனால் நீங்கள் உருளைக்கிழங்கு வாங்கினாலா தக்காளி வாங்கினாலான்னு இருக்காது, அதை எடுக்க முடியாது. அது மாதிரி வரவும் செலவும் தெரியும். அந்த மாதிரி ஏதோ எடுத்திருக்கேங்கிறது தெரியும். அப்போ அறிவுங்கிறது தெரியும். அது மெய் அறிவா, மெய் வாய் கண் மூக்கு செவி, இந்த அறிவா அது ஏறுமே தவிர அது என்னென்ன பண்ணித்துங்கிறது ஏறாது. அந்த அறிவு ஏற ஏற தான் அந்த ஞானம் வரும். அது நினைவாற்றலால் வரும். அந்த நினைவு ஆற்றலை தான், அந்த கலையை தான் பிரம்மா வந்து திருக்கடையூரில் சிவபெருமான்கிட்ட கற்றுன்றதா சொல்கிறார். அதனால தான் பிரம்மா அங்கே பூஜை பண்ணியிருக்கார் திருக்கடையூரில். அதை தான் இந்த இடத்துல பதிவு சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் தலையில் கங்கை, தலையில் பிறை, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாம்பு. இந்த பாம்புங்கிறது உடல், இந்த பிறைங்கிறது வந்து வளர்ந்து தேய்ந்து இருக்கக்கூடிய நினைவு ஆற்றல். அந்த நினைவாற்றல் தான் அறிவுங்கிறீங்க நீங்கள். மானுட விஷயத்தில் நினைவாற்றல். அந்த அறிவை வளர்ப்பதற்கு இந்த வார்த்தைகளை சொல்லி இவற்றோடு கூடிய சிவனை நாம் வணங்கினோமேயானால், கங்கையோடும் பிறையோடும் பாம்போடும் கூடிய சிவனை நாம் இந்த உருவத்தை தியானம் பண்ணினோம்னா நமக்கு அந்த நினைவாற்றல் என்ன வரும்? எந்த அளவுக்கு நீங்கள் தியானம் பண்ணுறலோ அந்த அளவுக்கு என்னவாகும், மற்ற பொருளும் வளர்ந்துடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து எந்த ஒரு விஷயம் படித்தாலும் அப்படியே ஞாபகத்தில் நிற்கும். அந்த அதனால் இந்த பாடலை அவர் அப்போவே யோசித்து சொல்லியிருக்கார் பாருங்க. அதனால் நினைவாற்றலை பெற்றுக்கொள்வதற்காக மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும். இந்த வார்த்தை கடைசியில் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே அப்படின்னா அந்த கங்கை, அந்த கங்கையோடு சேர்ந்த அந்த பரமேஸ்வரனை நாம் தியானம் பண்ணுறோம் அப்படின்னா அது கண்டிப்பான முறையில் நினைவாற்றலை வளர்க்கும். இந்த ஞாபக சக்தி வரத்துக்கு கொன்றை மலர் ஆரக்வதேச்ச பில்வேச்ச நித்திய சந்நிகித சிவஹா. அதாவது கொன்றை மலரில் வந்து ஆவாகனம்லாம் இல்லாமல், அதாவது பூஜையெல்லாம் பண்ணாமலே இயற்கையாகவே சிவன் இருக்கார். அதனால் அந்த கொன்றை மலரில் இந்த பாடலை சொல்லி இந்த இறைவனுடைய உருவத்தை நம்ம தியானம் பண்ணினோம்னா கண்டிப்பான முறையில் அந்த நினைவாற்றல் அதிகமாகும்.
ஐயா, இன்னைக்கு வந்து ஞாபக சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும், என்ன மாதிரியான பாட்டு சொல்லணும், எந்த இறைவனை நம்ம மனசுக்குள்ள வந்து நினைச்சு வழிபடணும் அப்படிங்கிற பல அரிய தகவல்களை சொல்லியிருக்கீங்க. இதை பார்க்கிறவர்கள் வந்து நிச்சயமா இந்த பாடல் வரிகளை கேட்டும் படிச்சும் அவங்களுக்கான ஞாபக சக்தியை பெற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.
ibc Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று சென்னை டி நகர் வாணி மஹால். உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.